Hey guys, welcome back to F C C French Fry. பாஸ்தாக்குள்ளே பருப்பு போட்டால் எப்படி இருக்கும்? குழந்தைகளுக்கு வெயிட் ஏறுறதுக்கான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கு. If you like, let we start. முதல்ல பேனில் ஒரு மேசக்கரண்டி எண்ணெய், நீங்கள் பட்டர் கூட சேர்க்கலாம், நல்லா இருக்கும். அடுத்து ரெண்டரை மேசக்கரண்டிக்கு வெட்டி வச்சிருக்கிற உள்ளி இந்தளவு குட்டி குட்டியாக வெட்ட வேணும். அது சாதுவாக வதங்கினா பிறகு ரெண்டு மேசக்கரண்டி, அதோட கலர் என்ன மாதிரி வந்திருக்குன்னு பாருங்க. லைட்டாக வதங்கினா பிறகு ரெண்டு மேசக்கரண்டி குட்டி குட்டியாக வெட்டின வெங்காயம் இதை சேர்த்துட்டு சாதுவாக வதங்கணும். அது கண்ணாடி பதம் வர வேணும். நல்லா பொரிஞ்சு வதங்குறதுல கண்ணாடி பதம் வந்த உடனே நான் கழுவி வச்சிருக்கிற அரை கப் பருப்பு, மைசூர் பருப்பு நான் எடுத்திருக்கிறேன். இதை நல்லா இந்த வெங்காயம் உள்ளியோட பிரட்டிட்டு மூன்று சின்ன டொ தக்காளி பழம், செரி டொமாட்டோன்னு சொல்கிறது, இந்த மூன்று தக்காளி பழத்தை சேர்த்து பிரட்டிட்டு ஒரு கப் அளவில் சுடு தண்ணி சுடு தண்ணி சேர்த்திங்கன்னா அந்த ப்ராசஸ் வேகமாகும், குக் ஆகும். இந்த கலருக்காக வேண்டி அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், உரைப்புக்கு உங்கள்கிட்ட பெல் பெப்பர்ஸ் இருக்க மாதிரி இருந்தால் அதை போடுங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். சாரி, ஒன்று பழுத்துட்டுது. சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். இப்படி நல்லா வெந்து வந்தால் பிறகு, பருப்பு நல்லா வெந்து வந்தால் பிறகு அரை கப்புக்கு தேங்காய் பால். இதை நீங்கள் பாஸ்தா ஸ்டைலே செய்யணுமெண்டா ஃப்ரெஷ் க்ரீம் கூட இதே குவான்டிட்டிக்கு ஆட் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் உப்பு சேர்த்துக்கொள்ளணும், கொஞ்சமாக சேர்க்கிறேன். நீங்கள் கடைசியாக சேருங்க. ஏனெண்டா இதில் நான் சீஸ் சேர்க்க போகிறேன். சீஸ் ஸ்லைஸ் மூன்று சேர்க்கிறேன். இது சேர்க்கும்போது நல்ல க்ரீமியாக இருக்கும், ஒரு பாஸ்தா லுக்கிலே இருக்கும். சோறோட குழச்சி சாப்பிட அவ்வளவு க்ரீமியாக இருக்கும். கடைசியாக உங்கள்கிட்ட ஏதாவது ஹெர்ப்ஸ் இருக்குமெண்டா, இத்தாலியன் சீசனிங், மிக்ஸ் ஹெர்ப்ஸ் ஏதாவது இருக்க மாட்டா சேருங்க, நல்ல வாசமாக இருக்கும். இது ப பருப்பு சேர்த்துருக்கிறபடியாக நான் இந்த வெந்தய கீரை, இந்த காஞ்ச வெந்தய கீரை, கஸ்தூரி மேத்தி என்று சொல்கிறது, அதை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கலந்துட்டு சாப்பிட்டீங்கன்னா பருப்போட அவ்வளவு டேஸ்ட். இது இது ஒரு வித்தியாசமான பருப்பு கறி. நாங்கள் வழக்கமாக செய்கிற உள்ளி தாளி இடிச்சு அப்படி எதுவுமே இல்லை, வித்தியாசமான பருப்பு கறி. எங்கட வீட்டில் பருப்பு சொதி ரெண்டுமே இவர் தான் செக் பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லுவார். அவர்கிட்ட எக்ஸ்ப்ரெஷனை பார்த்தா விளங்கும் இது இந்த டேஸ்ட் என்னன்னு சொல்லி. உங்களோட வீட்டில் குட்டீஸுக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்க, வெயிட் கெயின் ஆகும். வீக்லி ஒன்ஸ் இது ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.